அன்பர்களுக்கு வணக்கம். கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் எழுதப்பட்ட பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வனில் உள்ள கதாபாத்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பொன்னியின் செல்வன் பல்வேறு நாடக குழுக்களால் நாடகமாகவும் அரங்கேற்றப்பட்டுள்ளது. இப்புதினம் புது வெள்ளம், சுழல் காற்று, கொலைவாள், மணிமகுடம், தியாக சிகரம் என ஐந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பொன்னியின் செல்வனில் உள்ள மிக மிக முக்கியமான கதாபாத்திரம் பொன்னியின் செல்வன், அதாவது அருண்மொழிவர்மன், வாணர் குலத்து வல்லவராயன், வந்தியத்தேவன், ஆழ்வார்க்கடியான் நம்பி என்கின்ற திருமலையப்பன், குந்தவை சுந்தர சோழனின் மகள், பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர், நந்தினி, ஆதித்த கரிகால சோழன், வானமாதேவி, சுந்தர சோழர், செம்பியன் மாதேவி, கண்டராதித்தர், கடம்பூர் சம்புவராயர், சேந்தன் அமுதன், பூங்குழலி, வீரபாண்டியன், வானதி, குடந்தை சோதிடர், மந்திரவாதி ரவிதாசன், பாண்டியன் ஆபத்துதவிகளுக்கு தலைவனவன், கந்தமாறன், சம்புவராயர் மகன், மணிமேகலை சம்புவராயர் மகள், கொடும்பாளூர் வேளாளர், அனிருத்த பிரம்மராயர், மதுராந்தக சோழர், தியாக விடங்கர், பூங்குழலியின் தந்தை மற்றும் கோடிக்கரையில் உள்ள கலங்கரை விளக்கத்தின் காவலவர் இவர், மந்தாகினி தேவர் மற்றும் வானதி அம்மாளின் தமையனும் இவர்தான். ரொம்ப அருமையான கதை. பல பேருக்கு பொன்னியின் செல்வன் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க நிச்சயம் இந்த கதையை படிங்க. மிக மிக அருமையான கதை. நமக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த கதையை நீங்கள் படமாக கூட பார்த்துருக்கலாம், பார்த்துருந்தா கூட பரவாயில்ல. நீங்கள் அந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் தெரியும். நம் நிஜ கதையோட கற்பனை கலந்து தான் கல்கி கிருஷ்ணமூர்த்தி இந்த படைப்பை படைச்சிருக்காரு. நம்மளோட வரலாறு நமக்கு தெரிய வரும். சோழர்கள் காலத்தில் நம்மளோட பண்டைய காலம் பாரம்பரியம் எப்படி இருந்துச்சுன்னெலாம் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த பொன்னியின் செல்வன் கதையை நீங்கள் படிங்க. படிக்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான கதை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.